வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 29.12.2025 விஷ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை, குளிகை 1:30 முதல் 3 மணி வரை, யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தையர். சூரிய உதயம் 6:26, கரணம் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று அதிகாலை 4:41 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:04 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி.
குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களை எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. ஆதரவான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் எதையும் மாற்றியமைத்து செயல்படுவீர்கள். நிதானமாக செயல்படுவது நல்லது. மேன்மைகளும் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி கடமைகள் கூடும். பரணி மேன்மைகள் ஏற்படும். கிருத்திகை வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, வீட்டில் கடமைகள் அதிகமாகும். பண பரிவர்த்தனைகளில் நிம்மதியான நிலை ஏற்படும். தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சேமிப்புகள் அதிகமாகும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை கடமைகள் கூடும். ரோகிணி வருமானம் அதிகமாகும். மிருகசிரீஷம் நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். எடுக்கும் முயற்சிகளில் முன்னேற்றம் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆதரவான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். பொருள் வரவுகள் மேலோங்கும். தேகநலனில் மாற்றங்கள் உண்டாகும்.
பேச்சுக்களின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் ஆதரவுகள் கூடும். திருவாதிரை வருமானம் கூடும். புனர்பூசம் பிரச்சனைகள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். எடுக்கும் முயற்சிகளில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வீட்டு விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். சொந்த பந்தங்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும். பொருள் வரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் அனுபவங்கள் கிடைக்கும். பூசம் ஆசைகள் பூர்த்தியாகும். ஆயில்யம் சந்தர்ப்பங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, தேகநலனில் மாற்றங்கள் ஏற்படும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். புதுவிதமான முயற்சிகளில் யோசித்து செயல்படுவது நல்லது. தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் தேக்கநிலை நீங்கும். பூரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். உத்திரம் யோசித்து செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். உத்தியோகத்தில் யோசித்து செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். நிதானமாக செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் தடைகள் விலகும். ஹஸ்தம் நினைத்தது நிறைவேறும். சித்திரை யோசித்து செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது.
அலைச்சல்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். உத்தியோகத்தில் பொருள் வரவுகள் கூடும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். எதிர்ப்புகள் விலகி முன்னேற்றம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சித்திரை சந்தர்ப்பங்கள் கூடும். சுவாதி ஆதாயங்கள் கிடைக்கும். விசாகம் பொருள் வரவுகள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். வியாபாரத்தில் சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். வழக்கு விஷயங்களில் லாபமான நிலை உருவாகும். வருமானமும் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் கௌரவங்கள் கூடும். அனுஷம் வளமான நாள். கேட்டை வளர்ச்சிகள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தனுசு
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
ராசி நேயர்களே, எடுக்கும் முயற்சிகளில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயங்கள் உருவாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். பிள்ளைகளின் மூலம் கௌரவங்கள் மேலோங்கும். சொந்த பந்தங்களின் மூலம் எதிர்பார்த்த ஒத்துழைப்புகளும் அனுகூலமான நிலையும் உருவாகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சிரமங்கள் நீங்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் அனுபவங்கள் கிடைக்கும். பூராடம் ஆதரவுகள் கூடும். உத்திராடம் நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, வியாபாரத்தில் வருமானம் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் அதிகமாகும். பேச்சுக்களின் மூலம் அனுகூலங்கள் உண்டாகும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் எதையும் மாற்றியமைத்து செயல்படுவீர்கள். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். மேலதிகாரிகளிடம் நிதானமாக செயல்படவும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திராடம் சந்தர்ப்பங்கள் கூடும். திருவோணம் அனுகூலங்கள் ஏற்படும். அவிட்டம் மகிழ்ச்சியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும்.
சொந்த பந்தங்களின் மூலம் ஆதரவுகள் அதிகமாகும். எதிலும் லாபகரமான சூழ்நிலை உருவாகும். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எதிலும் மன வலிமையுடன் செயல்படுவீர்கள். நுணுக்கங்களையும் கற்றுக்கொள்வீர்கள். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்ட மாற்றங்கள் ஏற்படும். சதயம் அனுபவங்கள் கிடைக்கும். புரட்டாதி நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீன ராசி நேயர்களே, மனதில் நிம்மதியான முடிவுகள் கிடைக்கும். பொருள் வரவுகள் அதிகமாகும். அலைச்சல்கள் கூடும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். லாபகரமான சந்தர்ப்பங்கள் அமையும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். பெருமையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புரட்டாதி நிம்மதி கிடைக்கும். உத்திரட்டாதி மகிழ்ச்சிகள் கூடும். ரேவதி வருமானம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.